வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலை 3432 பேர் பாதிப்பு. மகிழுந்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்து, 9 பேருக்கு காயம். மகளிர் T20 உலக கிண்ணம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸிற்கு மாற்றம். ஜனாதிபதி தேர்தல் வாக்காளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. காஷ்மீரில் அடுத்து நில அதிர்வு. ஈரானில் பேருந்து விபத்து, 28 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது இந்த அரேபிய எண் அல்லது ஒரு புள்ளடியை மாத்திரம் பதிவு செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் விருப்பு வாக்குகளை பதிவு செய்யும் பொழுது 2 அல்லது 3 என்ற இலக்கங்களை மாத்திரம் பயன்படுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வன்முறைகளை தவிர்த்து அமைதியான முறையில் தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கான சூழல் ஒன்றை உருவாக்குமாறும் அனைத்து தரப்பினரிடமிருந்தும் தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனநாயக நாடு என்ற வகையில் ஜனநாயக கடமையினால் மாத்திரமே அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். பெறுமதியான வாக்குகளை செல்லுபடியற்ற வாக்குகளாக மாற்றாமல் உரிய முறையில் வாக்களிக்குமாறு தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கோரியுள்ளார். புல்மோட்டையிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த மகிழுந்து ஒன்று 2 முச்சக்கர வண்டிகளுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் 9 பேர் காயமடைந்துள்ளனர். முச்சக்கர வண்டிகளை மகிழுந்து முந்திச் செல்ல முற்பட்ட போது விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நிலாவளி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நிலாவளி காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக 1119 குடும்பங்களைச் சேர்ந்த 3432 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். களுத்துறை, புத்தளம், கேகாலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களை அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மழையுடன் வீசிய கடுங்காற்று காரணமாக குறித்த பகுதிகளில் உள்ள 76 வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காஷ்மீர் பகுதியில் அடுத்தடுத்த நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளது. குறித்த நில அதிர்வு 5.1 மேக்னிடியூட் அளவில் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியிடப்படவில்லை. பாகிஸ்தானிலிருந்து யாத்திரிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஈரானில் யாசாத் பகுதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 28 பயணிகள் உயிரிழந்தனர். நேற்று இரவு இடம்பெற்ற இந்த விபத்தில் மேலும் 23 பயணிகள் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதில் படுகாயமடைந்து 14 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 7ஆம் நூற்றாண்டில் இறந்த ஈஷியா துறவி ஒருவரை நினைவு கூறுவதாக ஈரான் வழியாக ஈராக் சென்றபோது அவர்கள் இந்த ஆபத்தை எதிர்கொண்டுள்ளனர். இனி விளையாட்டு செய்திகள்.
பங்களாதேஷில் நிலவும் அரசியல் குழப்பம் காரணமாக மகளிர் 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் போட்டியை ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடத்த சர்வதேச கிரிக்கெட் பேரவை முடிவு செய்துள்ளது. எனினும் பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை போட்டிகளை நடத்தும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி எதிர்வரும் அக்டோபர் மாதம் 3ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை போட்டிகள் நடைபெற உள்ளன. செய்திகளை அவன் நிறைவடைகின்றது. அடுத்த மத்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.